Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு என்னது பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான காரக்குழம்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ராவலுக்கு ரொம்ப சூப்பரான குழம்பு, நல்ல புளிப்பு காரம் எல்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கோம். சமையல் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதோட வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ரெண்டும் பொரியட்டும். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பூண்டை நான் வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பூண்டு எண்ணெயில் போட்டோடனே கொஞ்சம் வெடிக்கும். ஒரு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வெடிச்சுக்கிடட்டும் எண்ணெயிலேயே. இப்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ அதோட ஒரே ஒரு தக்காளி நல்ல ரெட்டிஷாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நான் செய்கிறது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக, அந்த அளவுக்கு செய்கிறேன். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். உப்பு சேர்த்தோம்னா தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும், அதுக்கு தான் இப்போ உப்பு சேர்க்குறது. அப்படியே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விடுவோம். இந்த தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷத்தில் இப்போ வதங்கிடும். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா மசிய வதங்கிருச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் நல்ல குழு குழுன்னு வச்சுருக்கேன், தண்ணியாக இல்லாமல் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து இப்போ அந்த கரைசல் இதில் ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றுறதுனால கொஞ்சம் கெட்டு போகாது, ஒரு 2 நாள் வேணாலும் ட்ராவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போடுவேன். இப்போ மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் இந்த காரக்குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அப்படியே மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ இது நல்லா பரட்டி விட்டுருவோம்.
இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த அளவு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த குழு குழுன்னே இருக்கணும். இப்போ ஒரு 3 கொதி விடட்டும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை மட்டும் போகட்டும். அது வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ ஒரு 3 கொதி வந்துருச்சு. நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் நாட்டு சக்கரை தூள் தான் போட்டுக்கிறேன். அது ஒரு ஃப்ளேவருக்காக, அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் புளி கரைச்சி ஊற்றுற எதுக்கு போட்டாலுமே. அவ்வளோதான். இப்போ பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.